என்னுடைய தம்பி அருள் அவர்கள் வந்து முதன் முதலா தயாரித்த படம் ஜோன்னு. தம்பி ரியோ நடிச்சிருக்காங்க. அப்புறம் இது என்னன்னா, அது ஒரு புது இயக்குனர் ஹரிஹரன் ராம்னு, அவரு எங்க ஊரு பரமக்குடி. அதுல எல்லாருமே புது கலைஞர்களா இருக்காங்க. ஒளிப்பதிவாளர் விக்னேஷ் விக்கி, அவர் சித்துக்குமார் மட்டும்தான் 2 படங்கள் பண்ணியிருக்கிறாரு இசையமைப்பாளர், கலை இயக்குனர், படத்தொகுப்பாளர் எல்லாம் புதுசானா அந்த மாதிரி ஒரு இது இல்லை, எல்லாம் முதிர்ந்த ஒரு கலைஞர்கள் போல இந்த படத்தை எடுத்துக்கிறாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நெகிழ்ச்சியான உருக்கமான ஒரு காதல் கதையை எடுத்துக்கிறாங்க. ரொம்ப நேர்த்தியா எடுத்துக்கிறாங்க. உரையாடல் எழுதின விதம், காட்சி அமைச்ச விதம் அவ்வளவு இயல்பாக இருக்கு படம். ரொம்ப செய் நேர்த்தியான படம். இந்த ஒளிப்பதிவு, பாடல்களையும் தாண்டி பின்னணி இசை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது காதல் கதைன்னு இளைஞர்கள் இப்ப கல்லூரியில படிக்கிற பிள்ளைகள் தான் பார்க்கணும், குடும்பத்தோட பார்க்குற மாதிரி இந்த படத்தை அவ்வளவு நேர்த்தியா நெகிழ்ச்சியா செஞ்சிருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி படம் பார்த்து. படம் பார்க்குற எல்லாருக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நாங்கள் கல்லூரி காலங்கள்லாம் திருப்பி நினைவுக்கு வர்ற மாதிரி செஞ்சிருக்கிறாரு. மிகைப்படுத்தாத நடிப்பு, உரையாடல், திரைக்கதை, கதை மாந்தர்களின் தேர்வு எல்லாம் அவ்வளவு அருமையா இருக்கு. ரொம்ப நல்ல படம், ரொம்ப நல்ல படம். மாபெரும் வெற்றி அடையும், பெரிய வரவேற்பை பெறும். அதுக்கு என்னுடைய தம்பி அருளுக்கு, அதில் நடித்த தம்பி ரியோக்கு, அந்த புதுமுகங்கள் 2 பெண்கள் ரொம்ப அருமையா செஞ்சிருக்கிறாங்க. அவர் கூட நடித்த நண்பர்கள் எல்லாம் வந்து அவ்வளவு இயல்பான முகங்கள், அவ்வளவு இயல்பான நடிப்பாற்றலை வெளிப்படுத்தியிருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய நிறைந்த அன்பும் வாழ்த்துக்கள். மறுபடியும் ஒரு வெற்றி விழா நிகழ்வுல நாம் மீதியை நம்ம பகிர்ந்துக்கிறோம். ரொம்ப எல்லாருக்கும் பாராட்டு. இயக்குனர் வந்து ஒரு முதல் படம் மாதிரி செய்யல, ரொம்ப ஒரு பல படங்கள் எடுத்து இயக்கி அனுபவம் பெற்ற ஒரு இயக்குனர் போல செஞ்சிருக்காங்க. தமிழ்ல மட்டும் இல்லை, எல்லா மொழிகள்லையும் இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடையும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுதான் படக்குழுவினர், அதுல உழைத்த ஒவ்வொருத்தரும் எல்லாருக்கும் அவர் சொல்லும் போது பறந்த காக்கை, சொல்லும் போது நகர்ந்த புறா, எல்லாத்துக்கும் என்னுடைய பாராட்டுகள். அது உண்மையிலே சிறந்த படைப்பு. ஜோன்னு பேர் வைக்கும்போது நான் என்னமோ நினைச்சேன், என்ன இது ஜோன்னு இருக்குது அப்படின்ட்டு. ஆக சிறந்த ஒரு உணர்வு நிகழ்ச்சியான காதல் படம், ஒரு குடும்ப படம். அதோட நல்லா இருக்கு படம்.
ஒரு சிறிய திரைப்படங்கள் வந்து எடுக்கிறதுக்கும் அதை வெளியிடுறதுக்கும் தமிழகத்துல எந்த விதமான பிரச்சனை இல்லாம நான் சொல்றது இல்ல, பொதுவா நான்
இது சிறிய படம் இல்லை, இது அண்ணன் சுரங்கலுங்க, இது சிறிய படம் இல்லை. சிறிய படம் பெரிய படம்னு ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. படத்துல நீங்க அயோத்தியில தம்பி சசி நடிச்சிருந்தது சிறிய படம் தான், பெரிய வரவேற்பு பெறுவாங்க. உங்களுக்கு மிகப்பெரிய நடிகர்கள் நடித்த படங்கள் கூட எதிர்பார்க்கப்பட்டு வீழ்ந்திருக்குது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத சிறிய படங்கள் மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கு. நீங்க எல்லா படமும் எங்க அப்பா வரும்போது 16 வயதிலே ஆகட்டும், இந்த ஒருதலை ராகம் அண்ணன் டி ராஜேந்தர் ரொம்ப அந்த படமாகட்டும், எல்லாம் சிறிய படங்கள் தான். அப்போ அது என்ன மாதிரி ஒரு வருடங்கள் ஓடின படங்கள்லாம் இருக்குல்ல. இந்த படம் படமா சிறிய படம் இல்லை, நடிகர்கள்லாம் சிரிச்சு சிறப்பாக எடுத்திருக்காரு. நிறைய பொருள் செலவு பண்ணி அவன் விரும்பிய படப்பிடிப்பு களத்துல போய் படம் எடுக்க வச்சு படம் பார்க்கும்போது அவ்வளவு எப்படி சொல்றது பிரம்மாண்டமா இருக்கு. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி காதல் படங்கள் வந்து மிக நெகிழ்ச்சியான இருக்கிறது. ஒரு 20 15-20 வருஷம் இருக்கும் இந்த மாதிரி படங்கள் வந்து. யாரும் எடுக்கிறது இல்லை, எல்லாம் அடிதடி அப்படி அப்படி போயிட்டதுனால ஒரு குடும்பத்தோட எல்லாரும் முகம் சுளிக்காம பாக்குற காதல் படங்கள் வந்து இல்லை, வரல. சிறந்த படம், சிறிய படம் பெரிய படம்னு இல்லை. திரையரங்குக்கு போன இல்லை ஊடகவியலாளர்களே பார்த்துருப்பாங்கல்ல, பத்திரிகையாளர்கள், அவங்க கிட்ட கேளு. திரையரங்கு போன அந்த முதல் காட்சி பார்த்ததுல இருந்து பிச்சுட்டு போகும் படம்.
எப்பவுமே நீங்க பொலிட்டிக்கல் இதை வந்து பேசிட்டு இருக்கீங்க. இந்த மூவி பார்த்ததுல வந்து எந்த சீனா நம்மளுக்கு இந்த மாதிரி ஞாபகம் இருக்கு?
தம்பி, உலகத்துல எப்படி பார்த்தாலும் கூட்டி கழிச்சு பார்த்தா அன்பு மட்டும்தான் மிஞ்சுது. நீ இப்ப அன்னை தெரசாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க அமெரிக்க அதிபர் இந்தியாவுக்கு வந்தா கூட கடவுச்சீட்டு அனுமதி வேணும், அதான் பாஸ்போர்ட் விசா வேணும். இந்திய நாட்டின் பிரதமர் வேற நாட்டுக்கு போனா கூட பாஸ்போர்ட் விசா வேணும். ஆனால் அன்னை தெரசாவுக்கு எந்த நாட்டுக்கு செல்வதற்கும் கடவுச்சீட்டும் தேவையில்லை, அனுமதியும் தேவையில்லை, உள்நுழைவு அனுமதியும் தேவையில்லை. எந்த நாட்டுக்கு வேணாலும் எப்ப வேணாலும் நீங்க வாங்க தாயே, இந்த நாட்டுல எங்க குடியிருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்க குடியிருந்துக்கிறீங்க தாயேன்னு உலகம் கைவிரித்து அழைச்சதுன்னு அது காரணம் அன்புதான். அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தால் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும்னு நம்ம மறை வேதம் பாடிடுச்சு. அப்படி அன்பை எந்த தவிர குடும்ப ஒற்றுமையா இருக்கணுமா, அப்பா பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியா இருக்கணுமா, கணவன் மனைவிக்கு ஒற்றுமையா இருக்கணுமா, எப்படி பார்த்தாலும் காதல் தான். அதான் நான் உங்களுக்கு அண்ணன் பல முறை சொல்லியிருக்கேன், காதல் ஒண்ணும் இல்லை உலகத்தில், காதல் இல்லாம ஒண்ணும் இல்லை. காதலுக்காக யாரும் சாகக்கூடாது, ஆனா காதலிக்காமல் யாரும் சாகக்கூடாது. இதுதான் உலகம் பூரா இருக்கிற தத்துவம். அந்த அடிப்படையில இது வந்து சும்மா மேலோட்டமா ஒரு நண்பர்கள் இருந்தாங்க, கலெக்டா பண்ணாங்க, சிரிக்க வைக்கணுங்கிறதுக்காக வலிந்து ஒரு நகைச்சுவையை போட்டாங்க, ஆட்டம் போட்டாங்க, குத்தாட்டம் போட்டாங்க, அப்படிலாம் இல்லை. மிக நேர்த்தியா எடுத்திருக்க, அதான் நெகிழ்ந்து போற அளவுக்கு எடுத்துக்க. அப்படி ஒரு சின்ன பசங்க சேர்ந்து இவ்வளவு நேர்த்தியான உரையாடல். இப்போ எங்க அப்பா பால்மந்திரா படம்லாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு உரையாடல் இருக்காது, ஒரு காட்சி இருக்காது, நகர்வு இருக்காது. அதே மாதிரிதான் எங்க ஐயா மகேந்திரன் படம், இப்போ அது மாதிரிதான் இது. அந்த அளவுக்கு ஒப்பிடணும்னா பார்த்துக்கிடுங்க.
உங்களுடைய காட்சிகளை படத்துல இடம் பெற்றிருக்கா?
ஒவ்வொரு காட்சியும் என் காட்சி தான். என்னடா தம்பி நீ சொல்றா, நான் சொல்றதை நம்பல, சொல்றா சொல்லுங்க.
இல்ல இல்ல, நீ பேசு பேசு.
என் தம்பி நானும் தான் ஒன்னா உட்காந்து படம் பார்த்தோம், அவனை கேளுங்க. சொல்றா, ரெண்டு வார்த்தை சொல்றா.
இல்ல, எல்லா காட்சியுமே வந்து அண்ணன் அப்பப்ப கூப்பிட்டுது, நம்ம கல்லூரி காலங்கள்ல பண்ண சேட்டைகள்லாம் வந்து அவ்வளவு அழகா நேர்த்தியா அப்படின்னு ரொம்ப ஒவ்வொரு காட்சியும் வாழ்ந்து.
யாரும் நடிக்கல படத்துல, அது பார்க்கும்போது நடிக்கல, ரொம்ப இயல்பு தன்மையா புதுமுக இயக்குனர் இவ்வளவு இயல்பா ஒவ்வொரு கலைஞர்கிட்டையும். அந்த கதாநாயகன் நடிச்சதுல கேரளால இருந்து புது பொண்ணை எடுத்து அடுத்து வந்திருக்காங்க, அவ்வளவு அருமையா நடிச்சு நுண்ணுணர்வை கொண்டு வர்றது. வசனம் பேசுறது வேற, வசனம் இல்லாத காட்சிகள்ல நுண்ணுணர்வை அந்த முக இதுல வெளிப்படுத்துவது என்பது அசாத்திய ஆற்றல் வேணும். அதுக்கு நீண்ட பயிற்சி இருக்கணும், அது ரொம்ப கடினம். உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள வசனத்தை பேசி நடிக்கிறது இருக்குல்ல, அதுதான் அசாத்தியமானது. அதை சின்ன சின்ன பசங்க நல்லா பண்ணிட்டாங்க. ரியோவுக்கு அது பெரிய படம், ரியோவுக்கு பெரிய படம். அவன்கிட்ட சொன்ன, நீ ஏதோ காமெடி எல்லாம் பண்ணிட்டு கிடந்தடா நகைச்சுவை படம்லாம், இதுதான் நீ நடிச்சதுலேயே உருப்படியான படம், அதை பிடிச்சிட்டு அப்படியே மேலே ஏறி இருன்னு சொன்னேன்.